Hi friends, நான் தான் உங்கள் லோகின். இது பார்த்தீங்கன்னா உங்கள் லோக்கி கேமிங் சேனல். இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே அந்த பெல் ஐக்கான் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இதுதான் நம்ம சேனலில் போகிற ஃபஸ்ட்டு வீடியோ. இது என்ன மேட்ச்னு பார்த்தீங்கன்னா பிஆர் ரேங்க்டு. சும்மா ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து சும்மா ஜாலியாக அட்டாக்கிங் ஆடிக்கிட்டு ஃபன்னாக விளாண்ட மேட்ச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே ரெண்டு ஸ்குவாட் அட்டாக்கிங் ஆடிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் உள்ளே பூந்து ஓசிக்கல் அடிக்கலாம்னு ஏறணும். எங்கே எனிமி அடிக்கலாம் பார்த்தா செவுத்து அடிச்சிட்டேன். சரி எனிமி வால் போதுன்னா ஏறி மண்டேலே இதெல்லாம் ஒரு ஜம்ப் அடித்தா பாடி ஷாட்டே ஆள் டவுன் ஆகிட்டான். அதான் எனிமி டவுன் ஆகிட்டான்னு சரி கில் எடுக்காம பார்த்தா அதுக்குள்ளே நம்மளுங்க அங்கே டவுன் ஸ்குவாடே முடிச்சிட்டாங்க. சரி கில்லு கன்ஃபார்ம் ஆச்சு. அதுக்குள்ளே என் ஃப்ரெண்டு தீபக் டவுன் ஆகிட்டேன்னு அவனை ரிவ்யூ பண்ண போனால் அதுக்குள்ளே ஐஎன்டி குனி டவுன் பண்ணிட்டாங்க. சரி ஒருத்தன் தானே ஏறி அழுத்தலாம் அழுத்தினா அதுக்குள்ளே அவன் ஸ்டீ ஓசிக்கல் அழுத்திட்டான். சரின்னு சொல்லி என் ஃப்ரெண்டு தீபக்கை ரிவ்யூ பண்ணிவிட்டு இங்கே அடிக்க வேண்டிய லூட்லாம் அடிச்சுட்டு அடுத்த எனிமி எங்கே இருக்கானோ அங்கே போய் தேடி போய் அடிக்கலான்னு இங்கே எல்லாத்தையும் லூட்டி அடிச்சுக்கிட்டு இருந்தோம். நமக்கு தேவையான லூட் நமக்கு கிடச்சிருச்சு. நமக்கு அந்த MP40 மட்டும் கிடச்சிட்டா கரெக்டாக லூட் எடுத்துகிட்டு நம்ம பாடு அட்டங்கி போயிடலாம். MP40 தான் எங்கே இருக்குன்னு தெரில. ஃபஸ்ட்டு MP40 தேடி எடுப்போம், அதுக்கப்புறம் எனிமிகிட்ட போகலான்னு சொல்லி MP40 தேடிக்கிட்டு இருந்தேன். இங்கே பொறுக்கிறதுக்கு பேக் பற்ற முடியுது. ஃபஸ்ட் லெவல் பேக் வச்சுட்டு MP40யே காணோம். சரின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் பொச்சுராக்கில் வந்து MP40 எடுத்தாச்சு. சரி அங்கே வந்து சும்மா தானே அலைஞ்சோம், அதிலே எதுக்கும் உங்களை காட்டின்னு சொல்லி காட்டல. அதுக்குள்ளே என் ஃப்ரெண்டு அங்கே ஃபேக்ட்ரியில் டவுன் ஆகிட்டான். சரி நம்ம ஏறி அடிக்கலாமேன்னு பார்த்தா அங்கே ரெண்டு ஸ்குவாடியான்னு சொன்னான். சரி பேக் அடிச்சிடலாமே நினச்சா இல்லையா போயா நீ கிராஸ் ஃபயர் பண்ணி கில் எடுத்துக்கலாம் இல்லையா அப்படின்னு சொன்னான்னு சொல்லி சரி நான் கிராஸ் ஃபயர் பண்ணலான்னு போனேன். அதுக்குள்ளே மேலே ஒருத்தன் இருக்க மாதிரி இருந்தான்னு சொல்லி ஸ்கோப் போட்டு பார்த்தா அந்த கேரக்டர் போது ஒரு பொம்மை கேரக்டர் போடுவாங்க, அந்த கேரக்டர் போட்டாங்க. சரி அதை உடச்சி விட்டுலாம் பார்த்தேன், அதுக்குள்ளே உடஞ்சிருச்சு. சைடில் போய் ஓசிகள் அடிக்கலாமேன்னு ஏறினேன். நான் ஏறுறப்ப அவனும் வாயா நீ அங்கே வந்துறியா, நான் நேராக அங்கே இறங்கிடுறேன், நீ வந்து நான் இங்கிட்ட அடிக்கிறேன், நீ பேக்கப் மட்டும் கூடியா லாங்கிலேருந்து அப்படின்னா. சரி நான் லாங்லேருந்து பேக்கப் கொடுக்கலாம் பார்த்தேன். ரெண்டு பேர் தான் நீ வந்துறியா க்ளோஸ்லன்னு சொன்னோன்னே க்ளோஸில் ஏறிக்கிட்டே இருந்தேன். சரி அங்கே ஒருத்தன் வந்தான். சரி ஒளிஞ்சிக்கிட்டு அடிக்கலாம் முன்னாடி ஓட விட்டு அவன் நம்மளை பார்த்துட்டான் நான் தெரியாமல் உக்காந்தேன். பாட்டு என்னை பார்க்காம நான் ஏறி ஒரே அழுத்து மண்டை முக்கி உழுவ மாட்டேங்குது. பாடி ஷாட் மட்டும் தான் உழுது. நானும் அழுத்தி பிடிச்சி தூக்குறேன். செல்லை விட்டு விரல் வெளியே போனாலும் பரவாயில்ல, மண்டைக்கு இது போகாது அப்படி ரொம்ப ரீகால் ஆகுது. எம்டனை பார்த்து சரி எம்டனா பேக் அடிச்சிருவோம் பின்னாடி போய் அடிச்சுக்கலாம்னு சொல்லி ஏறினேன். வந்து ஒரு அடி வச்சான். கேரக்டர் ஸ்கில் ஆன் பண்ணால் ஹெச்பி அதிகமாக இருக்குமேனு பார்த்தேன். அப்பயும் ஒரே அடியில் செத்துட்டான். எம்டனை எப்படி தான் தெரில, நம்ம அடித்தா எம்டனில் 6 புல்லட்டோ 7 புல்லட் இறக்குனாலும் சாக மாட்டேங்கிறாங்க. அவங்க ரெண்டே அடியில் எம்டன் வச்சு நம்மளை சாச்சிட்றாங்க. சரி அவன் ஐஎன்டி கொண்டு திரும்பி செத்தானா, வாயா நம்ம போய் ரெண்டு பேரும் சேர்ந்து அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டான். சரி போய் ஒரே அழுத்த அழுத்தி போடலான்னு சொல்லி போனோம். அதுக்குள்ளே அந்த ஸ்ரீகுமரன் அந்த பையன் வந்து அந்த கில் எடுத்துட்டான். சரின்னு சொல்லி நம்ம போய் நம்ம லூட் அடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி லூட்டை பொறுக்கிட்டு இருந்தோம். லூட்டை பொறுக்கிட்டு அவன் வாயா அங்கே வாழை உடச்சிட்டு இந்த டவுனியா அப்படின்னா. சரி இருடா வரண்டான்ட்டு போய் கில் எடுக்கலாம் பார்த்தேன். அவன் அதுக்குள்ளே முடிச்சுட்டான். அதுக்குள்ளே சைடில் ஒருத்தன் கிராஸ் போயிரு. சரின்னு சொல்லி பொறுமையாக மெடிக்கிட்டு போட்டுக்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி அங்கிட்டு போனால் அங்கிட்டு ஒரு பாட்டு கேரக்டர் இந்த வேகமாக ஓடுற கேரக்டர் போட்டு ஓடுது. சரி நீ அங்கிட்டு தானேடா வருவா, வாடா உன்னை வச்சு மண்டையில் ஏற்றுறேன்டா, இப்போயாச்சும் ஹெட்ஷாட் அடிச்சிடணுமேனு ஒரு குறிக்கோளில் வேகமாக உடனே அவன் ஸ்ரீகுமரன் நான் சொல்லிட்டேன் எனிமிடான்னு. அவன் உடனே ஓசிக்கல் அடிக்க வந்தான். சரி சொல்லி மண்டையில் அடிக்கலாம் ஜம்ப் அடிச்சு ஏற்றுனா பாவம் ஸ்ரீகுமரன் வாங்குவோன்னு சொன்னால் நம்ம ஓசிக்கலா போயிருச்சு. சரி சரி இவன்ட்டையும் கில்லை கன்ஃபார்ம் பண்ணிட்டு இங்கே ஃபுல்லாக லூட் அடிச்சுட்டு இங்கே அவ்வளோதான் ஸ்குவாடு க்ளீன் ஆயிடுச்சு. கிளாக் டவரில் எப்படின்னு தான் ஸ்குவாட் இருப்பாங்க, அங்கே போய் நம்ம கில் எடுத்துக்கலாம்னு சொல்லி ஸ்குவாட்டை சொல்லியாச்சு. வாங்கடா எல்லாம் கிளாக் டவர் போகலாம், இங்கே எவன் லூட் அடிக்கணுமோ லூட் அடிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னோம். என் ஃப்ரெண்ட் தீபக் மட்டும் இல்லைடா என்கிட்ட பேக் இல்லைடா, பேக் வேணும்டா, காயின் எடுத்து விடுங்கடா, இல்லாட்டி காயின் கொடுங்கடான்னு சொன்னான். சரி இருடா நான் காயின் எடுத்து வரேன்டான்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கே காயினெல்லாம் எடுத்து விட்டு, சரிடா நான் காயின் எடுத்து விட்டேன்டா, நீங்கள் காயின் எடுத்துகிட்டு என்னென்ன வாங்கணுமோ வாங்கடா, நான் கிளாக் டவரில் போய் ஆடிக்கிட்டு இருக்கேன்டான்னு சொல்லிட்டு போயிட்டேன். பின்னாடியே ஐஎன்டி குயின் மட்டும் வந்தான். போன உடனே ஒருத்தன் வந்துட்டான்டா, சிக்கிட்டான்டா, நானா அவனான்னு சொல்லி எம்பி அடித்தான் மண்டைக்கு, இப்பயும் மண்டையில் விழுவல. போய் சரி நான் பேக் அடிக்காம பார்த்தா அவன் என்ன பார்த்து பேக் அடித்தான், மாட்டிக்கிட்டான்டா அப்படின்னு சொல்லி போனேன். வால் போட்டான், லான்ச்சர் ஒரே தேத்தினேன், ஒரு 50 ஒரு 30, தலைவன் டவுனு. சரி கில் எடுத்துடலாமேன்னு போனேன். அதுக்குள்ளே நம்ம விஜய் போய் கில்லை கிளியர் பண்ணிட்டான். சரி சரி லூட் அடிச்சுட்டு மேலேருந்து அடிக்கிறாங்கய்யா, இங்கே வாங்கி வீட்டுக்குள்ளேருந்து ஆடலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி வாடா நம்ம வீட்டுக்குள்ளேருந்து ஆடலாமேன்னு சொல்லி நான் அங்கே போய் ஸ்கோப் போட்டு ஃபஸ்ட்டு பார்த்தேன். சரி இங்கே இருந்தால் வேலைக்கு ஆகாது நம்ம, ஏய் நீ வாடா அப்படின்னு சொல்லிட்டு இவனை வர சொல்லிட்டு வால் போட்டு விட்டு ரெண்டு பேரும் மட்டும் இங்கே நில்லுங்கடா, ஒருத்தன் பின்னாடி வாங்கடான்னு சொல்லிட்டு தான் நான் அண்டர் கிரவுண்ட் வழியாக போகிறேன். சரி நம்ம எல்லாம் வருவாங்கன்னு நினச்சி நான் பாட்டு வேகமாக ஓடி போயிட்டு அங்கே ரிப்பேர் கிட்டலாம் சுற்றிட்டு பாம்பை கரெக்டாக கையில் எடுத்து வச்சுட்டு பின்னாடி இருந்து பாம்பை ஹுக் பண்ணி போட்டுடலாம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வேகமாக ஓடி போய் இந்த டயரில் குதிச்சு மேலே போயிட்டு எங்கடா இன்னும் ஆளை காணோம், என்னடா அவங்க பேர் அங்கேயே கிடக்கு, அங்கேயே தான் இருக்காங்க. என்னடா சொன்னேன் வாங்கடானா இல்லையா இருந்தால் வரேன் அப்படின்ட்டு அவங்க நேராக ஏறினாங்க. நானும் பின்னாடி போயிட்டு அங்கே பார்த்தேன் ஒருத்தன் தான். சரி இவனுக்காச்சும் மண்டையில் அடிக்கணுமேன்னு சொல்லி அழுத்து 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 அழுத்துன்னு ஏற்றுறேன், மண்டையில் உழுவுல. சரி போய் கில்லை கன்ஃபார்ம் பண்ணிடுவோம்னு சொல்லி வேகமாக ஏறினேன். ஏறினா அங்கே வந்துட்டா ரிவைவ் பண்ண அவர் டீம்மேட்டை. சரின்னு ஒரே அழுத்த அழுத்தினேன், அவன் திரும்பி டவுன் ரொட்டேட்டில் போட்டான். இப்போ தான் ஒரே ஒரு ஹெட்டு. சரி ஹெட்டில் விழுந்துச்சுடா, கில்லை கன்ஃபார்ம் பண்ணிடலாம்டா அப்படின்னு சொல்லி இவன்ட்ட கில்லை கன்ஃபார்ம் பண்ணிட்டு அந்த கில்லையும் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. சரி கில்லை கன்ஃபார்ம் பண்ணிட்டு எவன் வேணா லூட் அடிக்கணுமோ அடிச்சுக்கோங்கடா. அப்புறம் அங்கிட்டு வந்து இல்லையா புல்லட் இல்லை, இது இல்லை, அது இல்லை, மெடிக்கிட் இல்லை, ரிப்பேர் கிட் இல்லை, அது இது இல்லை, இது இல்லைன்னு சொல்லக்கூடாதுடா, எல்லாம் லூட் அடிச்சுங்கடான்னு சொல்லிட்டு லூட் அடிச்சுக்கிட்டு இருந்தா அவன் ஐயன்டுக்கு கீழே எனிமி இருக்கான்யா அப்படின்னு சொன்னான். சரி எனிமி இருக்கானே நம்ம ஓசிக்கில் போய் வேகமாக அழுத்திடுவோம், ஒருத்தன் தாயேன்னு சொன்னான்னு சொல்லி ஆசையாக ஏறினேன். போயிட்டு அவனை கிழிச்செறிஞ்சிருண்டா நானும் போயிட்டு அவன் பேக் அடிச்சிட்டான். சரி நம்ம கில்ல ஓசிக்கில் போட்டுருண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஏறி அவன் மண்டையில வைக்க, இவனுக்காச்சும் நல்லா மண்டையில ஏற்றி இன்னொரு ஹெட்ஷாட் கில்ல எடுத்துருவான், என் மண்டையில் உழுவ மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி ஏறினா அவன் எனக்கு மண்டையில் ஏற்றினான். போச்சுடா வாடா வாடா வாடான்னு என் ஃப்ரெண்டை கூப்பிட்டேன். சரி வரண்டான்ட்டு வாடா போய் ரிவ்யூ பண்ணுறாங்க, இல்லைடா நான் அந்த ஒரு கில் எடுத்துகிட்டு போயிடறாங்கிறான் அவன். எப்படிப்பட்ட ஆளாக இருப்பான். கில் எடுக்க போனால் அங்கிட்ட ஐயனுக்கு திரும்பி டவுனு. அப்புறம் தீபக் அவனை போட்டான். ஸ்ரீகுமரன் தெரியும் தலைமை எப்போ செத்தாலும் ரிவ்யூ பண்ணிக்கிட்டே இருக்கான். அவன் தான் மேட்ச் ஸ்டார்டிங்லேருந்து இவன் தான் எங்களை ரிவ்யூ பண்ணி ரிவ்யூ பண்ணி ரிவ்யூ பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கான். நாங்களும் செத்துக்கிட்டே இருக்கோம் ஏறி ஏறி. அவன் இந்நேரம் ரிவ்யூ பண்ணலன்னா எங்கள் டீம் எப்பயோ காலியாகி மைனஸ் ஆகிட்டு இந்த வீடியோ எடுக்க முடியாமல் போயிருக்கும். சரின்னு சொல்லி இங்கே இருந்த எல்லாமே காலின்ட்டாங்க. சரி அவன் அவன் லூட்டை எடுத்துக்கங்கடான்னு சொல்லி என் லூட்டை பொறுக்கலான்னு நான் போனேன். என் லூட்டில் இருந்த எதையுமே காணோம். அந்த விஜய் ஐஎன்டி கொண்டு தான் எங்களுக்கு பொறிக்கிறப்போ நல்லா தெரியும். எடுத்து வச்சுக்கிட்டு எனக்கு தெரியாதியா நான் எதுவும் எடுக்கலையா அப்படின்ட்டான். MP40யாச்சும் கொடுறான்னு கேட்டேன். இல்லை இல்லைன்னா அப்புறம் அந்த லூட்டில் இருந்துச்சு MP40 எடுத்துக்கிட்டு வாங்கடா பொச்சுனாக்கு போவோம் அப்படின்னு சொல்லி அங்கே போனால் ஐயண்டுக்கு நீங்கள் இறங்காதீங்க, இங்கே ஏற்கனவே மேலேருந்து அடிக்கிறாங்கன்ட்டான். அப்புறம் சரி எல்சோ வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து ஏறிக்குவோம்னு பார்த்தா அங்கேயும் எனிமி. சரி இங்கிட்டோட சுற்றிட்டு போகலாம் பார்த்தா அந்த விஜயங்கிற ஐஎன்டிக்குன்னு அவன் ஏறி அடிக்க ஆரம்பிச்சிட்டான் அங்கேருந்து. சரி நீ அட்ரா நான் அவனுக்கு பேக்கப் தரேன்டா சைடில் போயிட்டுன்னு சொல்லி நான் கிராஸ் ஃபயர் பண்ணலான்னு சொல்லி பாம்பு போட்டு விட்டு ஏறினேன். ஹுக் பண்ணாமல் அப்படியே எரிஞ்சு விட்டு ஏறிட்டு ஒருத்தன் ஓன்னா சரி இவனுக்காச்சும் மண்டையில் வைக்கலாமேன்னு அழுத்து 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 அழுத்துன்னு அழுத்துனேன், முடியல. சரி ஏறிடுவோம், ஷார்ட்டில் ஏறிடுவோம், டேமேஜ் தான் கொடுத்துருக்கோம். சரி MP40 எடுத்துட்டு ஏறினா அவன் பவரை போட்டு அவன் என்ன பண்ணாலும் எனக்கு டேமேஜ். வால் போட்டு வால் போட்டு அடிக்கலாமேன்னு அடித்தேன். சரிடா முடிச்சிட்டான்னு பார்த்தா அதுக்குள்ளே நம்மளால பின்னாடி வந்து தீபக் அடிச்சிட்டான். சரி கில்லை அவனுக்கு கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருவோம், கில்லை கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்தேன். அதுக்குள்ளே அவன் வந்து தீபக்கை போட்டான். சரி நீ தீபக் எனக்கு எப்படி பின்னாடி பேக்கப் கொடுத்தான், நான் அவனுக்கு அதே மாதிரி பின்னாடி போய் பேக்கப் கொடுத்துட்டு விஜய்க்கு லூட் அடிக்கிறதெல்லாம் அடிச்சுட்டு மெடிக்கிட்ட போட்டு ஃபில் பண்ணிவிட்டு சோனுக்கு போயிடுவோம்டா, இந்த மேட்ச்சு கண்டிப்பாக நம்ம தான்டா புயான்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. விஜய் தீபக் ரிவ்யூ பண்ணிவிட்டு அவனும் மெடிக்கிட்டு போட்டுருந்தான். சரி நானும் லூட் அடிக்க வேண்டியதெல்லாம் அடிச்சுட்டு சூப்பர் மெடிக்கிட்டு எல்லாத்தையும் பொறுக்கிட்டு விஜய் போய் ஜோனுக்கு போகலாம் என் வாயான்னு சொன்னான். நான் தான் இரா வரண்டான்ட்டு காளான் மஷ்ரூமை சாப்பிட்டு அப்படியே ஏறி நானும் ஜோனுக்கு போயிட்டேன். போகிறப்ப எனிமிட்டேன் நான் வரண்டான்னு சொல்லி அப்படியே சுட்டு கட்டிக்கிட்டு ஜோனுக்கு போயிட்டு ஸ்ரீகுமரன் எல்லாத்தையும் இறக்கினான். சரி அவனை இறக்கலாமேன்னு விஜய் போனான். அங்கே ஸ்குவாடு இருக்கானா என்னன்னு அவன் கேட்காம ஏறினான். சரி அவனை பேக்கப் தரலாமே நான் அடிக்க பார்த்தேன். இப்பயும் ரீகாயில் மண்டை ஒரு புல்லட் கூட விழுவல. சரி இவனை சொல்கிறதுக்கு அங்கே நாக்கா என் மேலே புல்லட் விழுச்சுன்னு அங்கே போய் பார்த்தேன். அவனை எவனோ கில்லு கன்ஃபார்ம் பண்ணிட்டான். சரி இவன் நம்மளை முடிச்சிருவான் இங்கே இருந்தா அப்படின்னு சொல்லி போன் ஃபயர் ஒன்று போட்டு மெடிக்கிட்ட போட்டு ஃபுல் பண்ணிவிட்டு சூப்பர் மெடிக்கிட்ட போட்டு போனால் திரும்பி டீப்புக்கு தோணும். ஏ வாடா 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 எவனும் டவுனு நானும் டவுன்றானா. சரி ரிவ்யூ பண்ண போகலாமேன்னு போனால் பின்னாடி இருந்து அடிச்சாங்க. சரி வால் போட்டு விட்டு அவனை ரிவ்யூ பண்ணலான்னு சொல்லி ஜம்ப் அடிச்சு போட்டால் அவன் மேலே இடிச்சு குழுவால் இங்கிட்டு விழுந்துருச்சு. இங்கிட்டு திரும்பி அந்த பின்னாடி இருந்து முன்ன டேமேஜ் கொடுத்தவன் நம்மளை கில்லை கன்ஃபார்ம் பண்ணிட்டான். சரி டவுனாக தானே இருக்கும் ஸ்டீ அப்போ தான் விஜய் இறக்கி விட்டான். வந்து ரிவ்யூ பண்ணுறான்னா ஏன் நான் ஜோனுக்கு போயிட்டேன் அப்படின்னா. சரி ஆனால் எதுக்கு இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது நம்மளே செத்து போயிடலாம்னு சொல்லி நான் ஹார்ட்டை அழுத்தி பிடிச்சி நான் என்னை செத்து போயிட்டு செத்துட்டேன். அவ்வளோதான். நான் இந்த வீடியோ போட்டதை பார்த்து நான் புய்யா அடிச்சிருப்பேன் நீங்கள் நினச்சிருப்பீங்க. நாங்கள் விளையாண்ட பார்த்து நாங்களும் புய்யா அடிச்சிருப்போம் தான் நாங்கள் நினச்சோம். ஆனால் ரெண்டு பேர் நினச்சதும் நடக்கலை. விடுங்க, அடுத்த மேட்ச் புய்யா அடித்து கண்டிப்பாக அடுத்த புய்யாவோட அடுத்த வீடியோ போடுவோம். சரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.